Welcome to Radha Kalai kitchens. Pudina Malli oorugai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இது மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில் போட்டு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதுமாரி நல்லா வதக்கலாம். இது எடுத்த பிறகு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இது வதங்கிடுச்சு. பூண்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டு வதக்கலாம். அதில் இருக்க ஈரம் போகணும், அவ்வளோதான். நீங்கள் ரொம்பலாம் வதங்க வேணாம். அதில் இருக்க ஈரம் மட்டும் போனால் போதும். வதங்கின பிறகு கொத்தமல்லியும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினாவையும் போட்டு அதுமாரி தண்ணி போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ இதையும் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டு வதக்கி வச்சுருக்க மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்து உங்களுக்கு அரைப்படலைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். நிறையா அரைச்சிக்கிட்டேன். இப்போ அடுப்பில் வாணல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க ஊறுகாயை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அவ்வளோதான். அந்த ஜாரை லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. ஜாரை அப்படியே கழுவி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், pudina Malli oorugai ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.